ஒரு குழந்தைக்கு ஒரு 3-4 வயசு வந்துருச்சு அப்படின்னா அவர்களுக்கு நீங்க ஏதாவது ஒழுக்கம், ஒரு நல்ல அறிவுரை சொல்லணும்னா என்ன பண்ணணும்னா, ஒரு அறிவுரை சொல்லுவதற்கோ ஒரு முறை கண்டிப்பதற்கோ அவங்கள 5 முறை பாராட்ட வேண்டும். புரியுதுங்களா? ஒரு தடவை உங்க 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 குழந்தைக்கு லேசா திட்டணும், அவங்க தப்பு செஞ்சதை என்று நினைத்தால் அதற்கு முன்பாக 5 முறை பாராட்டி விட்டு அதன் பிறகு அவங்களுக்கு ஒரு நல்ல கருத்து சொல்றீங்க, லேசா திட்டுறீங்க, அதன் பாதிப்பு சுத்தமாக இருக்காது. நீங்கள் சொல்லும் அந்த கருத்தை அவர்கள் உள்வாங்கிக்குவாங்க, உள்வாங்கிக்கிட்டு வாழ்க்கையாக மாற்றி விடுவார்கள். ஆனால் உண்மையில நடப்பது என்னவென்றால், எலிசபெத் கூறுகிறார்கள் என்னன்னா, நம்ம வீட்டில் உலகம் முழுவதும் இதே தான், வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஒரு குழந்தைய ஒரு முறை பாராட்டுவதற்கு 5 முறை திட்டுறாங்களாம் பெற்றோர். அப்ப என்னாகும்? தானாகவே அவர்களுக்கு வேண்டிய அந்த அன்பு கிடைக்காம போயிடுது. அன்பார்ந்தவர்களே, உங்க குழந்தைய ஒரு லேசா அப்படி திட்டணும்னு நீங்க சொல்றதுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும், 5 முறை பாராட்டி பாருங்க. அந்த குழந்தை அப்படியே ஒரு சான்றோராக மாறிடுவாங்க. உதாரணத்திற்கு நம்ம தமிழ் எடுத்துக்கிட்டோம்னா பிள்ளை தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல எப்படி குழந்தைய வந்து ரொம்ப உயர்த்தி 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 பாடுவாங்க. அந்த குழந்தைய தாளாட்டும் போது பிள்ளை தமிழ், அந்த குழந்தைய மகாராஜா மகாராணியாக பாவித்து அதற்கு மரியாதை கொடுப்பாங்க. அதனால தான் பார்த்துருக்கோம், கிராமங்கள்ல பாட்டிங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தைகிட்ட போய் என்னை பெத்த ராசா வந்தாடி, என்னை பெத்த ராசாத்தி வந்தாடி, ராணி வந்தாடி, இது மாதிரி ராசா ராணி என்று அந்த குழந்தைங்களை கூப்பிடுவாங்க. நம்ம பார்த்துருக்குறோம் பெரியவங்களா குழந்தைங்களை செல்லமா ராசா ராணி எப்படிமா இருக்கிற, எப்படிப்பா இருக்கிற என்று பேசுகிறார்கள். இது போன்று அவர்களுக்கு நாம் மரியாதையும் அவர்களுக்கு பாராட்டும் கொடுக்க வேண்டும்.